வண்டி பாருங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே வண்டி சேல்ஸ் பண்றோம். Auto consulting Sri Vetrivel Murugan auto consulting. 30 ரூபா 40 ரூபா கொண்டு வந்தா போதும், இந்த வண்டி வந்து அழகா பண்ணிக்கலாம். அது யாராவது டாடா ஏசி, தோஸ்து, பிக்கப்பு, கமர்ஷியல் ஈச்சரு எல்லாமே நாங்கள் பண்றோம். காரு செக்ஷன் பண்றோம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் வரலாம். எங்கே வேணாலும் லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். லோன் ரெண்டே நாளில் நீ தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி ரெண்டே நாளில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஒரு 30 ரூபா 40 ரூபா இருந்தால் போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம TN Tamilan business vlogல இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீ சேலம் ஸ்ரீ கொண்டலாம்பட்டி ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் கன்சல்டிங்கோட ஃபுல் வீடியோ போட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ, அதாவது இன்னைக்கு நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் கன்சல்டிங் இருக்கக்கூடிய எல்லா வண்டிகளுமே என்ன ரேட்டு என்ன ப்ரைஸ்ல அண்ணன் கொடுக்குறாருங்கிறது அண்ணனே தெளிவாக சொல்ல போறாரு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பட்டன் லைக் பண்ணிட்டு பாருங்க. இது போன்ற தொடர்ந்து நம்ம அண்ணங்கிட்ட என்னென்ன வண்டிக்கு இருக்குதுன்னு நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? சரி வாங்க, அண்ணங்கிட்ட எல்லா வண்டியும் டீட்டெயில்ஸ் கேட்டு.
வணக்கம், நான் உரிமையாளர் பிரபு பேசுகிறேங்க. இந்த வண்டி பாருங்க, கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே வண்டி சேல்ஸ் பண்ணுறோம். Auto consulting Sri Vetrivel Murugan auto கன்சல்டிங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங்கில் இந்த வண்டி எல்லாமே பார்க்கலாங்க. அது யாராவது டாடா ஏசி, தோஸ்து, பிக்கப்பு, கமர்ஷியல் ஈச்சரு எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். காரு செக்ஷன் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் வரலாம். எங்கே வேணாலும் லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். குறைஞ்ச வசதியில் நாங்கள் ஒரு முன்பணம் இருந்தால் போதும், பண்ணி கொடுத்துறோம். லோன் ரெண்டே நாளில் நீ தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி ரெண்டே நாளில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்றோம். வாங்க, வண்டி ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம். இந்த வண்டி பாருங்க. இது வந்து டாடா ஏசியில் டாடா ஏசிங்க 2017 மாடல். இந்த வண்டி 17 மாடல், TN 28 number, ரெண்டே ஓனருங்க. இதுக்கு ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே 2 வருஷம் 1 வருஷம் எல்லாமே கரண்டில் இருக்குது. பக்காவாக பண்ணி வச்சிடும். சரண்டர் பண்ணி லோன் வசதி பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. இதில் ஃபைனான்ஸ் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குது. இது விலையை பார்த்தீங்களா 3 ரூபா கேட்குது. 3 லட்ச ரூபா தான் கேட்குது. வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரேன் உங்களுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா தோஸ்து LS மாடலுங்க, 2014 மாடலு. இதுக்கு வந்து FC insurance எல்லாமே ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துருவோம் நாங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வசதி, லோனே 4 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துட்றோம். இது ஒரு 4.50 தான் கேட்குறோம், ஒரு 4.25 ரூபா பண்ணி தந்துடுறோம். இந்த யூடியூப் சேனல் வந்து TN தமிழன் பிளாக்ஸில் வந்து நீங்கள் சொல்லி வந்தீங்களா 5% இன்னும் டிஸ்கவுண்ட்டே நான் பண்ணி கொடுக்குறோம். வாங்க. இது டாடா ஏசியில் HD, இது வந்து 2016 மாடலு. இதுக்கு 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு. வண்டி தெளிவாக இருக்கும், ரெண்டே ஓனர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்குறோம், ஒரு 2.75 வரைக்கும் நான் ஃபைனல் பண்ணி தரேன். வாங்க, ரேட்லாம் ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் நான் பண்ணி கொடுக்குறேன். இது பொலிரோ பிக்கப்புங்க, PMD plus. இது பொலிரோ 2013 மாடலு. இது மேல்கட்டு, 4 டயர் புதுசு, 2013, FC insurance எல்லாம் ஒரு வருஷம் கரண்டில். இது வந்து வண்டி தெளிவாக இருக்கும், DA engine வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது வந்து விலை பார்த்தீங்கன்னா 4.70 தான் கேட்குறோம், ஒரு 4.50 வரைக்கும் பண்ணி தரோம். இது லோனே 4 லட்ச ரூபா லோன் போதும். ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது எங்க லொக்கேஷன் அமைஞ்சு உள்ளதுன்னா பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் ரவுண்டான பாருங்க, பெரிய ரவுண்டான இருக்கும். அதில் வந்து கொண்டலாம்பட்டி போற வழியில பாருங்க இந்தியன் ஆயில் பங்கு இருக்கும். அந்த பங்குக்கு அப்படியே நேர ஆப்போசிட்ல பாருங்க ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் கன்சல்டிங்ல ஒரு போர்டு, பெரிய போர்டா இருக்கும். அதுல பாருங்க எல்லா வண்டியுமே இருக்குது. அதுல இந்த வண்டி பொலிரோ பிக்கப்புங்க, பொலிரோ பேக்ஸ் பிக்கப்ல பெரிய பிக்கப் இது. மேல்கட்டு வண்டி, 4 டயர் ஒரு அரை கண்டிஷன் மேலேயே இருக்கும். 2010 மாடல் இது. 2010 FC insurance எல்லாம் ஒரு வருஷம் கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஸ்கோட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 ரூபாய் கேட்குறேன், ஒரு 3.80 வரைக்குமே ஃபைனல் பண்ணி தரேன். லோனே 3.5 லட்ச ரூபா லோன் வாங்கி தரேன். ஒரு 30 ரூபா 40 ரூபா இருந்தால் போதும், லோனே பண்ணி கொடுத்துறேன். இது வந்து அசோக் லைலாண்டில் தோஸ்து வண்டிங்க, LS model. இது வந்து கட்டு டைப்பு, இது ஸ்ட்ராங்குங்க. இதில் வந்து 2015 மாடலு. இதுக்கு வந்து FC insurance எல்லாமே கரண்டில் இருக்குது, பக்காவாக இருக்கும். இது ஒரு 4,50,000 தான் கேட்குறோம். வாங்க, ஒரு முன்ன பின்ன ரேட்டு அனுசரித்து பண்ணி தரோம். இது லோன் வசதி 4 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுக்குறோம். ஒரு 30 ரூபா 40 ரூபா கொண்டு வந்தால் போதும், இந்த வண்டி வந்து அழகாக பண்ணிக்கலாம். அது இது வந்து சுப்ரோங்க, மகேந்திரால சுப்ரோ. இது T4 வண்டி, சுப்ரோவில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், எல்லாமே நல்லா இருக்கும். 2017 மாடலு. இது வந்து 3.25 ரூபா ரேட்டு கேட்குது, ஒரு 3 லட்ச ரூபா பண்ணிக்கலாம். 2.5 லட்ச ரூபா லோனே கொடுக்கணும்னா ஒரு 50 ரூபா இருந்தால் போதும். இது தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். இந்த பார்த்தீங்களா டாட்டால இண்டிகாங்க. இது LS model, power steering வந்து AC வந்துடும். இது வண்டி தெளிவாக இருக்குது, அப்படியே பக்காவாக இருக்குது. இது வந்து 2017 மாடலு, டி சரண்டர் ஓன் போர்டு தாங்க அந்த வண்டி. 1.70 தான் கேட்குறோம், ஒரு 1.50 வரைக்கும் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றோம். வாங்க, 1 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துறோம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு தோஸ்து. இது ஸ்ட்ராங் வண்டிங்க. இது தோஸ்துல ஸ்ட்ராங்கு 2017 மாடலுங்க. அந்த வண்டிக்கு ரெண்டே ஓனர் தான். இதுக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். வண்டி தெளிவாக இருக்குது, அப்படி பக்காவாக இருக்குது. இது லோன் வசதி 5 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துறோம். லோனே வசதி, ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே கரல இருக்குது, தெளிவாக இருக்குது. வாங்க வண்டிக்கு. டாடா ஏசியில் இது மெகா எக்ஸல் வண்டிங்க. வண்டி லென்த்தாக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். டிஏ இன்ஜின் போட்டிருக்குது இந்த வண்டிக்கு. வண்டி மிக தெளிவாக இருக்குது. 2 வருஷம் எஃப்சி வந்துருச்சு, இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். இது வந்து லோனே 3 லட்ச ரூபா பண்ணிக்கலாம். 3.50 தான் கேட்குறோம் இந்த வண்டிக்கு. 3.50 தான் ஃபைனலே கேட்குறோம். வாங்க, ஒரு அனுசரித்து ஏதோ பண்ணித்தரேன் வாங்க. சிங்கிள் ஓனர் இந்த வண்டிக்கு, ஒரே ஓனர் வண்டி இந்த வண்டி. வாங்க. இது டாடா ஏசியில் கோல்டுங்க. இது சிங்கிள் ஓனர், சேல் நம்பரு பக்காவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. 2 டயர் புதுசு, 2 டயர் அரை கண்டிஷன் மேலேயே இருக்கும். இதுக்கு சிங்கிள் ஓனருங்க, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. இது ஒரு விலையை பார்த்தீங்கன்னா 4.50 தான் கேட்குறேன். வாங்க, ஒரு அனுசரித்து பண்ணித்தரேன். ஒரு 50 ரூபா இருந்தால் போதும் இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாம். ஒரு 50 ரூபா 60 ரூபா இருந்தால் போதும், பண்ணித்தரேன். சுப்ரோ வண்டிங்க. இதில் சுப்ரோ மகேந்திரா சுப்ரோல T2ங்க. இது வண்டி 2017 மாடல். இது இதுக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் 2 வருஷம் 1 வருஷம் வந்துருக்காருல இருக்கு. இது வந்து விலை பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்குது. ஒரு 3 லட்ச ரூபா ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். லோனு 2.5 லோன் பண்ணி கொடுத்துடலாம். மாருதி சுசுகில சூப்பர் கேரியருங்க. இது சூப்பர் கேரியரு. வண்டி மிக தெளிவாக இருக்கும். புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்குது. இதுக்கு ரெண்டே ஓனர் தான். இதுக்கு எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் வந்துடும். 4 டயருமே புது டயரு. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு 3.50 தான் கேட்குறோம். ஒரு 3.25 ரூபா அனுசரித்து பண்ணித்தரோம். லோனே 3 லட்ச ரூபா லோனே போட்டுக்கலாம். 2.75லேருந்து 3 ரூபா லோனே பண்ணி கொடுத்துட்றது. வாங்க. இது அசோக் லைலாண்டில் தோஸ்து ஸ்ட்ராங் இதுங்க. இது main axle, front main axle வந்துடும். 2014. இதுக்கு வந்து எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், எஃப்சி 1 வருஷம். இது எல்லாமே கரண்டில் இருக்கும். 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துருவோம். 4 டயர் புதுசு, தொட்டி புதுசு. இது வந்து 4,50,000 தான் கேட்குறோம். ஒரு சின்ன ட்ரிபிள்ஸ் எல்லாம் பேசிக்கலாம். லோனே 4 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டி. இது டாட்டால சூப்பர் ஏசிங்க. இது 2014 மாடலு. இதுக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே 1 வருஷம் கரண்டில் கொடுத்துருவோம். இதுக்கு ரெண்டே ஓனர் தான். இது விலையை பார்த்தீங்கன்னா 2.50 தான் கேட்குறோம். ஒரு ஃபைனலாக ஒரு 2.25 ரூபா ரேஞ்சு வண்டி கொடுத்துரும். எல்லாமே கரண்டில் கொடுத்துரும் பக்காவா. இந்த வண்டி பாருங்க. இது சூரஸ்ல மஸ்தா வண்டிங்க. இது வந்து 6 வீல் கிடையாதுங்க, இது 4 வீலுங்க. அது நீளம் பார்த்தீங்கன்னா 14 அடி நீளம் தான். தொட்டி புது தொட்டி, சைடு ஆங்கிள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. 2010 மாடலு, 2010. இதுக்கு ரெண்டே ஓனர் தான். வண்டி 4 டயர் நல்லா கும்முன்னு இருக்கும், பக்காவாக இருக்கும், தெளிவாக இருக்குது. இது 4,70,000 ரூபா கேட்குறோம். ஒரு 4,50,000, ஒரு இன்னும் சின்ன ட்ரிப்பன்ஸெல்லாம் வித்தியாசம்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். லோன் வச்சுட்டு இது பக்காவாக பண்ணிக்கலாம். வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 1095ங்க. அது ஈச்சரில் 1095, 17 அடி நீளங்க. அது 17 ஃபீட்டு இது வண்டி. 6 வீலுங்க. அது 6 வீலு, 2011 மாடலுங்க. இதுக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் ஒரு வருஷம் கரண்டில் எடுத்து கொடுத்துருவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குது. 6 டயருமே ஒரிஜினல் டயர், 80%க்கு மேலேயே இருக்கும். வண்டி மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டி சேலம் நம்பர் TN 54 54 நம்பருங்க. இது வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு 7.25 ரூபா கேட்குறோம். ஒரு 7 உடச்சி கூட நாங்கள் அனுசரிச்சு பண்ணிக்கிறோம். இது லோனே வந்து 6 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். 5.50லேருந்து 6 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். இது வண்டி நல்லா இருக்கும். வாங்க, தெளிவாக அனுசரித்து பார்க்கலாம். வாங்க. இப்போ பார்த்தீங்களா இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற வண்டி மட்டும் இல்லை, வெளியும் ஒரு 20 வண்டி பக்கமாக இருக்குது. இன்னும் வண்டி போகும் வரும், வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வண்டி வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறது TN business விளாக்ல வந்து வரங்க வண்டிங்க பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். லோன் வசதி நாங்கள் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நான் லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். வாங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ டைம் ஒதுக்கி பார்த்ததுக்கு. இன்னும் தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம அண்ணனுடைய வண்டிகள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற விடைபெறும் உங்கள் சேலம் கோபிநாத். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
பாய்.